நம் Stockholm Tamil சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். காலம் கடந்த வரலாறு, கவிதை தொடங்கிய வரலாறு, நாளம் வியக்கும் வரலாறு நம் தமிழ் மொழியின் வரலாறு.
மாந்த இனத்தின் முதல் மொழி,
மண்ணில் பிறந்த முதல் மொழி,
ஏந்தும் இலக்கண முதல் மொழி,
எழுச்சி இலக்கிய முதல் மொழி,
சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி,
சோதிமிக்க புதிய மொழி,
நிற்கும் வளமை நிறைமொழி,
நீண்ட வரலாற்று பெருமொழி நம் செம்மொழி, நம் உயிரிலும் மேலான தமிழ்மொழி. அத்தகைய பெருமை மிக்க தமிழ் மொழியை போற்றி வணங்கி நம் விழாவை தொடங்குவோம்.
அனைவரையும் தமிழ் தாய் வாழ்த்து பாடலை அரங்கம் அதிர பாட அழைக்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இரண்டாயிரத்தி பதினேழு பதினாலாம் ஆண்டு சித்திரை ஒன்னாம் நாள் தொடங்கப்பட்ட நம் Stockholm Tamil Sangam வெற்றிகரமாக பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது என்பதை தெரிவிப்பதில் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இப்பயணத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் இருந்த சங்க உறுப்பினர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் முன்னாள் இந்நாள் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தமிழனின் பாரம்பரியம் எப்பொழுதுமே தமிழனை போல் நம் ஒவ்வொருவரை போல் தனித்துவமானது. நம்ம ஏன் சித்திரை ஒன்றை திருவிழாவாக கொண்டாடுறோம்னு தெரியுங்களா தம்பி?
அதாவது சூரியன் கிழக்கே சரியாக உதிக்கின்ற ஒரே நாள் சித்திரை ஒண்ணு. அதாவது ஆங்கிலத்துல இதை வந்து ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுவும் இது வந்து வசந்த காலத்து ஆரம்பத்தின் ஒரு அறிகுறி. அதை தான் வந்து நம்ம சித்திரை திருநாளா கொண்டாடுறோம். சித்திரை திருவிழான்னா கிருத்திகா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
எனக்கு நினைவு வருவது பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி தான். இந்த மாங்காய் பச்சடியை வசந்தம் பிறக்கும் சித்திரை திருவிழாவின் பொழுது செய்வதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவம் இருக்கிறது. வாழ்க்கை என்பது இனிப்பு, கசப்பு, உப்பு, துவர்ப்பு, காரம் என்ற அனைத்தும், இன்பம் துன்பம் என்ற அனைத்தும் இடங் அடங்கியதே என்று உணர்த்துகிறது. உலகத்தார் உணவு கிடைப்பதை கொண்டாடி கொண்டிருந்த போது அந்த உணவில் வாழ்க்கை தத்துவத்தை வைத்து கொண்டாடியவன் தமிழன். தமிழனின் பாரம்பரியத்தை உலகத்தார் போற்றும் அளவிற்கு நாமும் போற்றி பேணுவோம். உங்கள் அனைவர் வாழ்விலும் வசந்தம் பிறக்கட்டும் என்று வேண்டி அனைவருக்கும் இனிய சித்திரை திருவிழா வாழ்த்துக்களை மீண்டும் கூறிக்கொள்கிறோம்.